நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கார்த்திக் ராஜாவோட ஃபேன் அப்படின்னீங்கன்னா அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் நம்ம சிதம்பரமும் கார்த்தி பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சரி, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளே பிஸ்னஸ் டீல் இருக்குது, மாற்றி மாற்றி கண்ணாம்பூச்சி ஆட்டம் விளையாடிக்கிறோம் சரி. ஆனால் அந்த பல்லவி உங்ககிட்ட ஒரு கண்ணாம்பூச்சி ஆட்டம் ஆடுறாளே, அது எதுக்குப்பா? நல்லா யோசித்து பாரு. உன் கம்பெனிக்கு வர்றப்போ முகத்தை மூடிக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வாரா. என் கம்பெனிக்கு வந்து பாடும்போது முகத்தெல்லாம் காமிச்சிட்டு தானேப்பா வந்தா. இப்போ உன்கிட்ட மறைச்சானா என்கிட்டயும் மறைக்கத்தானே செஞ்சுருக்கணும். எதுக்கு காட்டினா? உன்கிட்ட மட்டும் எதுக்கு முகத்தை காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? அப்போ அதில் ஏதோ இருக்குதானே. பல்லவியோட சூழ்ச்சி என்ன நீ கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கே அப்பா. சரி, நான் உங்ககிட்ட நேராகவே சவாலாகவே விடுறேன் அப்படின்னு சொல்ல, சார் எனக்கு சவால்னா ஜெயிச்சு மட்டும்தான் பழக்கம் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படியா, சரி அப்போ சவால் விடுறேன், நீ வந்துட்டு பல்லவியை கண்டுபிடிச்சு காட்டு அப்படின்னு சொல்ல, தீபாக்கு பின்னாடி நின்றுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு மாதிரி முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. சார் இந்த சவாலை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன், கூடிய சீக்கிரமே அந்த பல்லவி யாருன்னு கண்டுபிடிச்சி நான் உங்கள் முன்னாடி நிறுத்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான்ப்பா நானும் வெயிட்டிங்கு ரெடி அப்படின்னு சொன்னதுமே க தீபா வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுட்டே பார்க்குறாங்க. சிதம்பரம் வந்துட்டு தீபாவை பார்த்து நக்கலாக ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்காரு. என்கிட்டேவா ஆட்டம் காமிக்கிற நீ, பாத்திரலாம் அப்படின்ற மாதிரி. அடுத்து வந்துட்டு கார்த்தி தீபாவும் வண்டி ஏறி கிளம்புறாங்க. வண்டியில் வர்றப்ப ஃபுல்லாக தீபாவுக்கு ஒரே அப்செட்டாக இருக்குது. கார்த்திக் சார் வேறு சவால் விட்டுருக்காரு, அவர் வந்துட்டு சவால் விட்டால் கண்டிப்பாக வந்துட்டு ஜெயிச்சு காமிச்சிருவாரு, கண்டுபிடிச்சிருவாரோ, சரி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், கண்டுபிடிச்சாலும் அவர்கிட்ட வந்துட்டு நான் மன்னிப்பு கேட்க ரெடியாக தான் இருக்கேன், அவர் என்ன முடிவெடுத்தாலும் அது நான் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வந்ததுமே அபிராமி எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. என்னப்பா எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த பாம்பே கான்ட்ராக்ட் நமக்கே கிடைச்சிருச்சுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கத்தி சொல்லிக்கிட்டு இருக்க, எப்படிப்பா நீ தான் ஏதோ அந்த பல்லவி சிதம்பரத்துக்கு பாடி கொடுத்துட்டா துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தே அப்படின்னு சொல்ல கார்த்தியோட அப்பா சொல்றாரு, ஆமாப்பா தெளிவாக சொல்லு, எங்களுக்கு என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல, எப்படி கிடைச்சிச்சு, வேற சிங்கர் ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க, பல்லவி சிதம்பரத்துக்கு பாடி கொடுத்தது உண்மைதான், ஆனால் அவங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் பாடி கொடுத்துருக்காங்க. சிதம்பரம் என்னோட உயிரை பணைய வச்சு தான் பல்லவியை கம்பல் பண்ணி அங்கே வந்து பாட வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எப்படிப்பா உனக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னு கேட்க, அவங்க ஆஃபீஸில் இருக்கிற ஒருத்தரே எனக்கு சொல்லிட்டாங்கப்பா, நானும் வந்துட்டு பல்லவியை பற்றி தப்பாக தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் கடைசியில் தான் தெரிஞ்சிச்சு பல்லவி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு. பாவம் அவங்க எனக்கு கால் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண வந்துட்டு ட்ரை பண்ணாங்க, ஆனால் நான் தான் டைம் கொடுக்காம அவங்கள வந்துட்டு இன்சல்ட் பண்ணிட்டேன், எனக்கே ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. நான் கால் பண்ணி அதுக்கடுத்து பல்லவிட்டெல்லாம் பேசிட்டேன். அது மட்டும் கிடையாது, பல்லவிக்கு நம்ம பண்ணுற ஒரு உதவியாக நன்றி கடன் கூட வச்சுக்கலாம், அவங்க குரலை வெளிப்படுத்துறதுக்கு வந்துட்டு நம்ம தான் காரணமாக இருக்கோம், நமக்கு தவிர வேறு யாருக்குமே பாட மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க பாடின அந்த பாட்டை நம்ம சார்பாகவே ரிலீஸ் பண்ணியாச்சு, இனி சிதம்பரத்துக்கு ஒரு பெரிய அடிதான் அப்படின்னு சொல்ல கார்த்தியை பார்த்துட்டு அவங்க அம்மா சந்தோஷப்படுறாங்க. எப்படிப்பா இதெல்லாம் பண்ண அப்படின்னு கேட்க, அதெல்லாம் வந்துட்டு சஸ்பென்ஸ்மா, அது மட்டும் கிடையாது, சிதம்பரம் மாதிரி ஆளுங்களுக்கு அவங்க வழியில போய் புத்தி சொன்னாதான் சரியா இருக்கும், அவர் வர வர ரொம்ப தாம்மா ஓவரா போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ கார்த்தியோட அப்பா சொல்கிறாரு, சே அந்த பொண்ணை பற்றி நம்மளும் தப்பாக நினச்சிட்டப்பேப்பா, அது மட்டும் கிடையாது, அந்த பொண்ணு மனசாட்சிக்கு வந்துட்டு கட்டுப்பட்ட பொண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்ல அபிராமி சொல்கிறாங்க, ஆமாங்க நான் கூட அந்த பொண்ணை பற்றி தப்பாக நினச்சிட்டேன், ஆனால் பல்லவி வந்துட்டு எப்போவுமே மனசாட்சிக்கு சத்தியத்துக்கு கட்டுப்படுற பொண்ணாக இருக்கா, நல்ல பொண்ணாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை முறைச்சு பார்க்குறாங்க. தீபா வந்துட்டு அமைதியாக இருந்துக்கிறாங்க. அந்த இடத்துல மீனாட்சி வந்துட்டு தீபா பார்த்து சந்தோஷப்பட்டு தோள் மேலே கை வைக்கிறாங்க. கள்ளக்கிட்ட தீபா, இனி உனக்கு வந்துட்டு நல்ல பேர் தான் இந்த வீட்டில், அதான் அத்தையும் உன்னை எப்படி புகழ்றாங்க பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அக்கா அக்கா சும்மா இருங்கக்கா அப்படின்னு சொல்ல, இல்லை தீபா உண்மையை தான் சொல்கிறேன், இனி நீ தான் பல்லவி அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அக்செப்ட் பண்ணிக்கிறவாங்க போல அப்படின்னு சொல்ல, அப்படி நடந்தால் சந்தோஷம் தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஐஸ்வர்யா அந்த சைடு பார்த்துக்கிட்டு இருக்கா. அடியே என்ன காற்று உங்களுக்கு சாதகமாக அடிக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப தான் சீனை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, எனக்கு வர்ற கோவத்துக்கு சை அந்த சிதம்பரம் என்ன பண்ணாலும் சொதப்பிடுதே, எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு இவன் ஜெயிச்சுட்டு வந்து நிற்கிறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருது. இங்கே பாருங்கடி, என் முன்னாடி பிள்ளைலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, ரொம்ப ஆடாதீங்க, பிறகு கோவத்தில் நீ தான் பல்லவின்னு சொல்லி இனி தொலைச்சிட போகிறேன், அப்படி மட்டும் சொல்லிட்டேன்னா திருப்பி ஆப்பு எனக்கே வந்துடும், எப்படி தெரியும் அப்படி தெரியும்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் என் மேலே தான் வந்து எல்லா பழியும் விழுகும், என் தலையில் கட்டிக்கிட்டு நான் அழுக வேண்டி இருக்கணும், இவளுகளை பார்க்குறத விட்டுட்டு சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக ஐஸ்வர்யா கிளம்புறாங்க. இந்த சைடு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, அது மட்டும் கிடையாது, பல்லவிக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு கைமாற எதனாலும் செய்யணும்ப்பா, கூடிய சீக்கிரமே அந்த பொண்ணுக்கு இருக்கிற பிரச்சனையை கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனையிலேருந்து அந்த பிள்ளையை வெளியே கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்கிறாங்க. ஏம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னோட அடுத்த கட்ட வேலையே பல்லவியை கண்டுபிடிச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி செய்யறதாம்மா என்னோட வேலை அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா முதல்ல அதை பண்ணணும், அந்த பொண்ணு உன்னோட உயிரை காப்பாற்றுறதுக்காக அந்த நேரத்தில் எவ்வளோ துடிச்சிருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், ஆனால் சிதம்பரம் மாதிரி ஆளுக ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு தெரியல, எப்போ தான் இவங்கெல்லாம் திருந்த போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் அந்த ஃபீல்டில் அவங்க மட்டும் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க, அதனால தான் இந்த ஃபீல்டில் இவ்வளோ நாள் உங்களை நினச்சி நின்றுட்டு இருக்காங்க, புதுசாக அவங்கள முந்திட்டு யாராவது வந்தால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.